Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமில் ரிசல்ட் வந்த பிறகு நம்மளுடைய மார்க்குக்கு ஏற்றாற் போல் ஒரு மெடிக்கல் காலேஜில் போய் ஜாயின் பண்ண போகிறோம். அப்போது ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒவ்வொரு கோட்டாலையும் மெடிக்கல் சீட்டு வந்து எவ்வளவு ஃபீஸ் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, MBBS சீட்டினுடைய விலை என்ன? இது வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் ஒரு சீட் எடுக்கிறோன்னா அதுக்கு ஒரு மாதிரியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். அதே போல் செல்ஃப் ஃபைனான்ஸ் கவர்மெண்ட் கோட்டாவில் ஒரு சீட் எடுக்கிறோன்னா அதுக்கு என்ன மாதிரியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஒரு சீட் கிடைக்கிறது, அதில் நம்ம ஒரு சீட் எடுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன ரேட்டு, என்ஆர்ஐயில் ஒரு சீட் எடுக்கிறோன்னா அதுக்கு என்ன ரேட். அதே போல் ஜஸ்ட்டு வந்து நம்ம பாஸ் மட்டும் பண்ணியிருக்கிறோம், பாஸ் மார்க் வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் டீம்டு யூனிவர்சிட்டியில் ஒரு சீட் வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன ரேட் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸ் அண்ட் கைடன்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய நீட் எக்ஸாமுக்கு நம்ம வந்து study material and question papers provide பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கொஷின் பேப்பர்ஸை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இப்போது ஒவ்வொரு கோட்டாலையும் நம்ம எடுக்கிற மார்க்குக்கு எந்த மாதிரி கோட்டாவில் சீட் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒவ்வொரு ரேட், அதாவது ஒவ்வொரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதை வந்து டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். What is the cost of a M B B S seat? இப்போது ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்குவோம். அதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீட்டு வந்து கவர்மெண்ட் காலேஜில் கிடச்சிருச்சு அப்படின்னா, ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோலாம் நம்ம வந்து கட் ஆஃப் ஃபார் கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டும் போட்டிருந்தோம். அப்போது ரவுண்ட் ஒன்லேயோ ரவுண்ட் டூலேயோ ரவுண்ட் த்ரீலேயோ ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ஒரு சீட்டு கிடைக்குது அப்படின்னா அந்த சீட்டோட ரேட் பர் இயர் எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்? பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா, eighteen thousand seventy three rupees for government medical college. ஓகேங்களா? எனக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட்டு வேணும்.
அதில் நான் வந்து அதுக்கான எலிஜிபிள் மார்க் வச்சுருக்கிறேன், அதுக்கான கட் ஆஃப் மார்க் வச்சுருக்கிறேன், கட் ஆஃப் ரேங்க் வச்சுருக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஆறு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஒரு காலேஜில் சீட் எனக்கு வேணும் அப்படின்னா நம்ம செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு? பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய். ஓகேங்களா? சரி, இதுவே வந்து கவர்மெண்ட் காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கல, அதுக்கு பதிலாக கவர்மெண்ட் கோட்டாவில் ஒரு ப்ரைவேட் காலேஜ், அதாவது self finance college, private college தான் என்னென்னு சொல்கிறோம், செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ்னு சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் லேக் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து அரவுண்டு ஃபோர் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்குள்ளே உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இது வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு கட்டுற அமௌண்ட் மட்டுமே. இந்த four lakh thirty five or four lakh forty or four lakh fifty, ஓகேங்களா? இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து first first allotment order download பண்ணும்போது செலுத்த வேண்டிய தொகை மட்டுமே. நீங்கள் போயிட்டு காலேஜில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இந்த அமௌண்ட் ப்ளஸ் காலேஜில் நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமௌண்ட்டு, அப்புறம் லெபார்ட்ரி ஃபீஸு, அது இது நல்லா சேர்ந்து அரவுண்டு இன்னொரு ஃபோர் லேக்ஸ் பக்கம் வாங்கிடுவாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா around eight point five lakhs per year. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? முன்னாடி eighteen thousand seventy three rupees for government college சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் ஒரு வருஷத்துக்கு தான். அப்போ நீங்கள் வந்து என் எம்பிபிஎஸ்னுடைய என்டையர் கோர்ஸுக்கு எவ்வளோ வரப்போகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது ப்ரைவேட் யூனிவர்சிட்டி. தமிழ்நாட்டில் வந்து டோட்டலாக மூணு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி இருக்குது. இப்போ ப்ரைவேட் யூனிவர்சிட்டியினுடைய கட் ஆஃப் வேணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கட் ஆஃப் பேஜை வந்து ஸ்லைடை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் ஒன்ஸ் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இப்போது ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் மூணு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் நீங்கள் அதுக்கான மார்க்கும் ரேங்க்கும் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் பண்ணும்போது ஃபைவ் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் அஞ்சு லட்சத்தி நாற்பது நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கட்டணும். அது ப்ளஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புக் ஃபீஸு, ஸ்டேஷனரிஸ் அது இதுன்னு எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோர் லேக்ஸ் பக்கம் வாங்கிடுவாங்க. அப்போ டோட்டலாக nine point five lakhs per year நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போது ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் ஒரு சீட் வாங்கணும் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ப்ளஸ் அதர் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்ந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் பக்கம் வந்துடும். இது ப்ரைவேட் யூனிவர்சிட்டிக்கு ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? இது வந்து கவர்மெண்ட் காலேஜுக்கு சொல்லிட்டேன். Eighteen thousand seventy three rupees per year per year. ஓகேங்களா? இது வந்து கவர்மெண்ட் காலேஜுக்கு. அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கிற government quota self finance college, அதாவது ப்ரைவேட் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு எவ்வளோ கட்டணும்? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ளஸ் அதர் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்ந்ததுன்னா eight point five to nine lakhs per year வந்துடும். ஓகேங்களா? சரி, இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். என்னது அப்படின்னா, இப்போ வந்து ஒன்ஸ் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் அலாட் ஆயிடுச்சு அப்படின்னா பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமௌண்ட்டை வந்து நீங்கள் பேமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணால் தான் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ண முடியும். In case S C, S C A, S T கேட்டகரியாக இருந்தால் twelve thousand seventy three rupees, பன்னெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய். இதுவே பிடிஎஸ்ல அலாட் ஆகிருக்குது அப்படின்னா ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி கேட்டகரிக்கு பதினாறாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய், sixteen thousand seventy three rupees. அதுவே எஸ்சி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரிக்கு twelve thousand seventy three rupees. ஓகேங்களா? சரி, அடுத்தது P W D can candidate O C, B C, B C M, M B C, S C, S C, S T கேட்டகரிக்கு twelve thousand seventy three rupees. Allotment for self financing colleges M B B S and பிடிஎஸ்க்கு வந்து முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம், அந்த அமௌண்ட்டு தான் around four point five lakhs plus other allowances. இதில் இஎஸ்ஐசி கேகே நகரில் ஒரு கேண்டிடேட்டுக்கு சீட் அலாட் ஆகிருக்குது அப்படின்னா அவங்களுக்கான per year fees one lakh. In case நீங்கள் வந்து வார்டு கோட்டாவில் வர்றீங்க, இஎஸ்ஐசி வார்டு கோட்டாவில் வர்றீங்கன்னா twenty four thousand per year கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, இதில் வந்து அந்த பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிறத எந்த மாதிரி ஸ்ப்ளிட்டப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, டியூஷன் ஃபீஸ் வந்து six thousand rupees, Special fees two thousand rupees, caution deposit thousand rupees, library fees வந்து thousand rupees, university fees seven thousand four hundred and seventy three rupees, group L I C group insurance வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், ரெட் கிராஸ்க்கு hundred rupees, miscellaneous fees hundred rupees, flag டேக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், எல்லாம் சேர்ந்து eighteen thousand seventy three rupees. பிடிஎஸ்க்கு tuition fees four thousand rupees, special fees two thousand rupees including medical exam, caution deposit thousand rupees, library fees thousand rupees, university fees seven thousand four hundred and seventy three. இது வந்து MBBS அண்டு பிடிஎஸ்க்கு ஒரே மாதிரி தான் இருக்குது அமௌண்ட்டு, இதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்ஐசி குரூப் இன்சூரன்ஸுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், ரெட் கிராஸ்க்கு ஹண்ட்ரட் ருபீஸ், மிசலேனியஸ்க்கு ஹண்ட்ரட் ருபீஸ், ஃப்ளாக் டேக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா sixteen thousand seventy three rupees. ஓகேங்களா? இந்த இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னையில் இருக்கிற அந்த சீட்டுக்கு மட்டும் one lakh rupees per year கட்டணும். இது வந்து பர் இயருக்கு. இன்கேஸ் வார்டு கோட்டாவில் போகிறீங்க, அதாவது இஎஸ்ஐசி வார்டு அவங்க குழந்தைகளாக இருக்கிறீங்கன்னா twenty four thousand rupees per year. ஓகேங்களா? சரி, இப்போது இந்த கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட்டில் நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அது வந்து கல்லூரிக்கு கல்லூரி மாறும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருந்தது. மேக்ஸிமம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து at the time of downloading the allotment order, allotment ஆர்டரை டவுன்லோட் பண்ணும்போது இந்த அமௌண்ட்டு, காலேஜுக்கு போகும்போது ப்ளஸ் இன்னொரு ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் பக்கம் அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக கேட்பாங்க, அது நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு கோட்டாக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு கோட்டா அப்படிங்கிறது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட் எடுக்க போகிறீங்களா, இல்லைன்னா வந்து கவர்மெண்ட் கோட்டா சீட்டு, ஓகேங்களா, இன் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் எடுக்கிறீங்க இல்லையா அந்த சீட்டா, இல்லைன்னா வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்டா, இல்லை வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட் எடுக்க போகிறீங்களா, இது எல்லாமே வந்து கிளியராக சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னமும் ஒரு ரெண்டு இருக்குது, வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி அதையும் சொல்லிடலாம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சண்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் அமௌண்ட் எதுவும் கட்ட வேண்டியதில்லை. அடுத்தது N R I and N R I lapsed, அதை வந்து அடுத்த ஸ்லைடில் சொல்கிறேன். Welcome back. இப்போ இது வந்து கவர்மெண்ட் கோட்டாக்கு ஒவ்வொரு காலேஜுக்கும் என்ன ஃபீஸு, மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு என்ன ஃபீஸு, என்ஆர்ஐ லேப்ஸ்டில் என்ன ஃபீஸ் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள், கவர்மெண்ட் கோட்டாவில் ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில், அதாவது கவர்மெண்ட் கோட்டாவில் செல்ஃப் ஃபைனான்ஸில் ஒரு சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா four lakh fifty thousand rupees plus காலேஜில் அவங்க வாங்குகிற ஃபீஸ் தனியாக இருக்கும். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் ஒரு சீட் எடுக்கிறீங்கன்னா அதே காலேஜில் அதுக்கான ஃபீஸ் எவ்வளவு? பதிமூன்றரை லட்சம் ரூபா ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வரும். என்ஆர்ஐ கோட்டாவில் ஒரு சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா twenty four lakh fifty thousand plus other expenses வரும், plus hostel, infrastructure, laboratory fees இதெல்லாம் வந்துடும். என்ஆர்ஐ லேப்ஸ்டு கோட்டாவில் ஒரு சீட் எடுக்கிறீங்கன்னா twenty one lakh five fifty thousand இருபத்தோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? அப்போது டீட்டெயில்டாக கவர்மெண்ட் கோட்டாக்கு எவ்வளவு, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு எவ்வளவு, ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் என்ன ஃபீஸு, அதே போல் கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜாக இருந்ததுன்னா என்ன ஃபீஸு, அதாவது நாலரை லட்சம் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஃபீஸு. மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருந்தால் thirteen lakh fifty thousand plus hostel plus extra fees. N R I கோட்டாவாக இருந்ததுன்னா twenty four lakh fifty thousand plus extra fees. N R I லேப்ஸ்டாக இருந்ததுன்னா twenty one lakh fifty thousand plus extra fees. இது மட்டும் இல்லாமல் ஒருவேளை ஒரு ஸ்டூடெண்ட்டு நீட் எக்ஸாமில் ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருக்காரு, அதாவது அவர் வந்து எலிஜிபிள் மார்க் மட்டும் வாங்கியிருக்காரு. எலிஜிபிள் மார்க் அப்படின்னா குவாலிஃபையிங் மார்க், அவங்க கேட்டகிரிக்கு ஏற்ற மாதிரி ஒன் தேர்ட்டி மார்க் ஒன் அது வந்து எவ்ரி இயர் சேஞ்ச் ஆகும். One thirty five, one twenty seven, one nought five அந்த மாதிரி மார்க் வாங்கியிருக்காரு அப்படின்னா அவர் வந்து எம்சிசி கண்டக்ட் பண்ணுற ஆல் இண்டியா கோட்டாவில் டீம்டு யூனிவர்சிட்டியில் ஒரு சீட் எடுக்க விருப்பப்படுறாரு அப்படின்னா அவர் வந்து around twenty one lakhs around சொல்கிறேன், plus other allowances sir other expenses கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து காலேஜுக்கு காலேஜ் வேரி ஆகும், செவன்டீன் லேக்ஸிலிருந்து டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் வரைக்கும். ஓகேங்களா? இது வந்து it varies from one college to other college plus extra. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டாவெல்லாம் இப்போ நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் தொடர்பாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இப்போ நான் எழுதுகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை நீங்கள் த்ரூ பெய்டு சர்வீஸில் தெரிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Bye, see you.